Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் படியே இன்றைக்கான தங்கம் விலையில் ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 40 ரூபாய் ஏற்றம் கண்டு 18 மார்ச் 2025ஆம் ஆண்டு 8250 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. நேற்று நைட்டு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 20 இருக்கும், ஒரு சேம் ரேட்டே ஃபிக்ஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அகெயின் மார்க்கெட் மார்னிங்கில் சேஞ்ச் ஆனனால நான் அந்த வீடியோ கமெண்ட்லேயே போட்டிருந்தேன், ருபீஸ் 15 to 40 increase ஆகும்னு. ஸோ ப்ரிடிக்ஷன் படியே பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் உயர்ந்து 8250 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நாளை 19 மார்ச் 2025ஆம் ஆண்டிற்கான தங்க நிலவரத்தை பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் வீக்கில் கோல்டு ஒரு கிராம் 8300 டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ராப் ஆச்சு. யூஸ்வலாக வந்து கோல்டு ஒரு டார்கெட்டை அதை ரீச் பண்ணாத வரையும் தான் வந்து நம்ம அதை ஹோல்ட் பண்ணலாம். ஒன்ஸ் அந்த டார்கெட் 8300 டச் பண்ணிடுச்சுன்னா அது எவ்வளோ தான் ட்ராப் பண்ணாலும் திரும்ப அந்த டார்கெட்டை அதை அச்சீவ் பண்ணலாம் தான் பார்க்கும். அது கொஞ்சம் நாள் எடுத்தாலும் திரும்ப அந்த டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு தான் வந்து முயற்சி பண்ணும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நம்மளுடைய மார்க்கெட் இப்போ வந்து இம்ப்ரூவில் தான் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் பெரிய லெவலில் வந்து இம்பேக்ட் இருக்க மாதிரி ரொம்ப ஹையில் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிச்சு, படிப்படியாக இறங்கிச்சு. ஆனால் இப்போ திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக இறங்குன மாதிரியே இன்னொரு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறிட்டு தான் போயிட்டுருக்கு. இப்போது இந்தியன் டைமில் நைட் 9:30 மணிக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்திங்கன்னா நாளைக்கு கோல்டு ரேட்டு 8300 நெருங்குவதற்கு இல்லை, அதை டச் பண்ணி மேலேயும் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கத்தில் நம்மளுடைய ஐஎன்ஆர் லைட்டாக, அதாவது அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்தியன் ரூபாய் மதிப்பு லைட்டாக வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பெரிய லெவலில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தாலும் கொஞ்சம் வந்து கோல்டு ரொம்ப அதிகமாகாமல் கொஞ்சம் வந்து தட்டி வைக்கும். இருந்தாலும் பெரிய லெவலில் வந்து சேஞ்சஸ் இருக்காது, கொஞ்சமாக சேஞ்சஸ் வந்து இது ஏற்படுத்தும். ஸோ இப்போ உள்ள நிலைமைப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு 40 ரூபாயிலேருந்து 80-90 ரூபாய் வரை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இருப்பினும் நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் 10 மணி போல் தான் ஃபிக்ஸ் ஆகும். இடைப்பட்ட நேரங்கள் நிறையா இருக்குது. இடைப்பட்ட நேரங்களில் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கோல்டு ரேட்லையும் சேஞ்சஸ் ஏற்படும். அப்படி ஏதாவது மேஜர் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கமெண்ட்டில் நான் போடுவேன், அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.